எனக்கு கீபோர்டு வாசித்தவர் இளையராஜா. வளர்ந்த பின்பு கண்டுகொள்ளவில்லை. தேவா அண்ணன் தான் உதவி செய்தார். பிரபல பழம்பெரும் பாடகி சொன்ன தகவல். இனிமையாக பாடும் பலருக்கும் பேச்சிலும் அவ்வளவு இனிமை இருக்காது என்று சொல்லப்படுவது உண்டு. அந்த கூற்றுக்கு விதிவிலக்கான சிலரில் முக்கியமானவர் டி.கே. கலா. பழம்பெரும் நடிகை சண்முகசுந்தரியின் மகள். Tamil cinema உலகில் மிக பிரபலமான நடிகையாக இருந்தவர் சண்முகசுந்தரி. இவர் நடிகை மட்டுமல்லாமல் பின்னணி பாடகியாகவும் திகழ்ந்திருக்கிறார். இவர் மட்டுமல்லாமல் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உட்பட பல நடிகர்களுடன் நடித்திருக்கிறார். அவர்தான் பழம்பெரும் நடிகை சண்முகசுந்தரி. இவருடைய மகள்தான் டி.கே. கலா. இவரும் ஒரு பின்னணி பாடகி ஆவார். இவர் தமிழ் பாடகி மட்டுமல்லாமல் கன்னடம், தெலுங்கு பல மொழிகளில் பாடியிருக்கிறார். எண்ணற்ற ஹிட் பாடல்களை பாடவில்லை, விருதுகளையும் வாங்கி குவிக்கவில்லை. ஆனாலும் இவரின் குரலுக்கென தனி ரசிகர் கூட்டமே உண்டு. இவர் பெரும்பாலும் தமிழ் படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் டப்பிங் குரலும் கொடுத்திருக்கிறார். இவர் 2004ஆம் ஆண்டு விஜய் நடிப்பில் வெளிவந்த கில்லி படத்தில் முத்துப்பாண்டியன் தாயாக நடித்து முதல் படத்திலேயே மக்கள் மத்தியில் பிரபலமடைந்தார். அதைத் தொடர்ந்து கஸ்தூரிமான், வெயில், குருவி, பிரிவோம் சந்திப்போம், நீ உன்னை அறிந்தால், மகிழ்ச்சி, ஐ போன்ற பல படங்களில் குணச்சித்திர கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். ஆனால் படங்களில் முன்னாடி அகத்தியர் படத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் தாயிற் சிறந்ததொரு கோவிலுமில்லை பாடல் மூலம் இவரை அறிமுகம் செய்தது இயக்குனர் ஏ.பி. நாகராஜன். அதைத் தொடர்ந்து பல பாடல்கள் பாடியுள்ளார். பாடகி, குணச்சித்திர நடிகை, டப்பிங் கலைஞர் என பல துறைகளில் வெற்றி முகம் காட்டியவர். இந்த நிலையில் சமீபத்தில் பேட்டி ஒன்றில்தான் இளையராஜா ஒரு படத்தில் கூட வாய்ப்பு தரவில்லை என்று தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்திருந்தார். அதில் அவர் பேசுகையில், மறைந்த இசையமைப்பாளர் தட்சிணாமூர்த்தி ஐயா இசையில நந்தா என் நிலா, ஒரு ஊதாப்பூ கண் சிமிட்டுகிறது ஆகிய படங்கள்ல நான் பாடினேன். அந்த படங்களுக்கான இசை பதிவுக்கு இளையராஜா சார் தான் கீபோர்டு வாசித்தார். பல இசையமைப்பாளர்கள் இசையில நான் பாடியிருக்கேன். ஆனா இளையராஜா சார் மியூசிக்ல இதுவரை நான் பாடினதில்லை. அதனால எனக்கு வருத்தம் இல்லை. எனக்கு வாய்ப்பு கொடுக்க அவருக்கு இஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு பாட வாய்ப்பு கொடுக்கணும்னு அவர் நினைச்சிருந்தா அவரை தடுக்க யாரும் கிடையாது இல்லையா? ரஹ்மான் தம்பி இசையில பல பாடல்கள் பாடியிருக்கேன். தாஜ்மஹால் படத்துல செங்காத்தே பாடல் பாட ரஹ்மான் தம்பி ஒரு முறை என்னை கூப்பிட்டார். அப்போ திருப்பதிக்கு போக திட்டமிட்டிருந்தேன். அதனால அந்த பாடல் வாய்ப்பு எனக்கு வராதுன்னு நினைச்சேன். ஆனா நான் திருப்பதி போயிட்டு 2 நாள் கழிச்சு வர்ற வரைக்கும் காத்திருந்து என்னை பாட வச்சு ரெக்கார்டிங் செஞ்சார் ரஹ்மான். அந்த பாட்டு வெளியானதும் MS Viswanathan sir ஃபோனில் என்னை பாராட்டினார். பெரிய இசையமைப்பாளருங்கிற எண்ணமே ரஹ்மான் தம்பியின் செயல்பாடுகளில் தெரியாது. எல்லோர்கிட்டையும் எளிமையா பழகும் குணமும் அவரின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம். நான் பாடகியான புதுசுல இசையமைப்பாளர் தேவா அண்ணன் தனி இசைக்குழு வச்சிருந்தார். எனக்கு கச்சேரி வாய்ப்பு வந்தா ஆர்கெஸ்ட்ரா தயார் பண்ண சொல்லி தேவா அண்ணன் கிட்ட தான் போய் நிற்பேன்.
உடனே ஏற்பாடு செஞ்சு கொடுப்பார். அவரின் இசைக்குழுவுடன் சேர்ந்து கல்யாண கச்சேரி ஒன்றில் நான் பாடினேன். அந்த கச்சேரியை ரசித்து கேட்ட எம்ஜிஆர் ஐயா அதன் பிறகுதான் போய் வா நதியலையே பாடலை பாட எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தார். காலம் முழுக்க தேவா அண்ணனுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் என பேசியுள்ளார்.
உங்கள் தின சேவல்.